அஸ்ஸலாமு அலைக்குமா.
வலைக்கும் சலாம். என்ன மகளே, உன்னுடைய முகம் சோகமாக இருக்கு, என்ன விஷயம்?
ஒண்ணுமில்லம்மா.
ஒண்ணுமில்லைங்கிற அகத்தின் அழகு முகத்துல தெரியும்னு சொன்னாப்புல ஒரு மாதிரி டல்லா இருக்கிறியே, என்ன விஷயம்? சும்மா சொல்லுடி.
வேற ஒண்ணுமில்லம்மா, அத்தாட சொல்லி ஒரு ஸ்மார்ட் செல்போனை வாங்கித்தாங்கம்மா.
வயசுக்கு வந்த பிள்ளைக்கு எதுக்குடி செல்போனு? சும்மா இருடி.
அம்மா, இந்த வாட்டி செல்போன் வாங்கி தராட்டி நான் தீப்பெட்டி ஒட்டியாச்சு, கூடை பின்னியாச்சு, நானே செல்போன் வாங்கிக்கிறேனேம்மா.
அடியே, நீங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நாங்க கம்மா வேலைக்கு போய் களை எடுக்க போய் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதுல செல்போனுக்காக நீ ஏம்மா வேலைக்கு போறேங்கிற? வேணும்னா என்னோட இந்த செல்லை தாரை வச்சுக்க, இந்த அப்படி.
என்னம்மா நீ டெய்லி புத்தம் புது போனா நித்தம் நித்தம் சந்தைக்கு வருது. நீ என்னடானா உன்னோட தவற டப்பா ஓட்டோ போனை தரேங்கிற. எனக்கு அந்த போனெல்லாம் வேண்டாம். ஒரே ஒரு நல்ல போனா சாம்சங்ல அல்லது ரெட்மில விவோல வாங்கி தாங்கம்மா.
அடியே, நீ கேக்குற அந்த மாதிரி செல்போனால சீரழிஞ்ச பல பொண்ணுங்க கதைய நான் கதை கதையா கேட்டு இருக்கிறேன். சேர்க்கை சரியில்லாம வாழ்க்கையை தொலைச்சு போனதெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். அதனால நீ கேட்கிற அந்த மாதிரி செல்போன் எல்லாம் உனக்கு வாங்கி தர மாட்டேன். இப்படி குத்தங்குறை சொல்றேன்னு கோச்சிக்காதடி.
அம்மா, நீங்க செல்போன் வாங்கி தந்தா அதை நான் தப்பா யூஸ் பண்ணுவேன்னு எப்போதும் நினைக்காதீங்கம்மா. அத்தா பேரை கெடுத்துருவேன்னு ஆராய்ச்சி எல்லாம் பண்ணாதீங்கம்மா. அம்மா, நான் உங்க பொண்ணு, அதனால தான் சொல்றேன், நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன். நல்ல நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதான் செல்போனு கேட்டேம்மா.
அடியே, பக்கத்து வீட்டுக்காரங்க சிங்கப்பூர்ல இருந்து செல்போன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. சின்ன மாளுக்கு ஒரு போனு, பெரிய மாளுக்கு ஒரு போனுன்னு ரெண்டு பேருக்கும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு மாளுகளும் ராத்திரி பூரா தூங்காம செல்லையே நோண்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்ப ரெண்டு பொண்களை காணோம்னு போலீஸ்ல புகார் பண்ணிருக்காங்களாம். அதனாலதான் நான் மாட்டேன்னு சொல்றேன்.
அம்மா, அம்மா, உங்க நல்ல உணர்வுகளை நான் புரிஞ்சுக்கிட்டேம்மா. செல்போன்ல பெரும் பெரும் ஆபத்துகள் இருக்குன்னு எனக்கும் தெரியுமா. அம்மா, என்னை நம்புனா செல்போன் வாங்கித்தாங்க. 4 பேரு நல்லவன் சொல்லும்படி புகழும்படி நடந்துக்குவேன். இதனால தான் என்ன தாருஸ்ஸலாம் பெரிய நாட்டாமையா போட்டிருக்காங்கம்மா.
என்ன போல நீ இருப்பேன்னு உறுதியா நான் நம்புறேன். ஆனா காலம் கெட்டு கிடக்குதுடி. அதனால நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்க. ஆபத்து வர்றதுக்கு முன்னாடியே சேஃப்டியா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால உனக்கு புத்தம் புது போனெல்லாம் வாங்கி தரல. என்னோட இந்த செல்லை தாரை வச்சுக்க, வேணான்னு சொல்லாம வாங்கிக்கமா.
சரிங்கம்மா, எனக்கு எந்த போனும் வேண்டாம். எனக்கு ஏதாவது கால் வந்தா அப்போ போன் கொடுத்தா போதும், நான் பேசிக்கிட்டு திருப்பி உங்ககிட்டயே தந்துடுவேம்மா.
இப்பதாண்டி நீ என் செல்ல குட்டி, சீனி கட்டி. அல்லாஹ் உனக்கு அருள்புரிவானாக. ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அன்பான தாய்மார்களே, சகோதரிகளே, என் புள்ள புரிஞ்சுக்கிட்டா அதே மாதிரி உங்க புள்ள போன் கேட்டா புரியும்படி சொல்லுங்க. அப்படி கேட்கலையா எங்க தாருஸ்ஸலாமுக்கு அனுப்பி வைங்க. எங்க ஹஸ்ரத் மற்றும் ஆலிமா அவங்களுக்கு புரியும்படி சொல்லுவாங்க. அவங்க திரும்பி வரும்போது உங்க பிள்ளையா வர மாட்டாங்க, என் புள்ள மாதிரி ஒரு நாட்டாமையா இல்ல ஊர் நாட்டாமையா எல்லாரும் பார்ப்பீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.